பிசினஸ்னு வரும்போது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா ஒர்க் பண்ணாதான் அதில் வந்து சஸ்டெயின் ஆக முடியுன்றதை சொல்லியிருந்தேன். அதுக்கு இந்த புதன் மேட்டை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த புதன் மேடு தீர்க்கமாக தெளிவாக நல்ல இளஞ்சிவப்பாக நல்ல கொஞ்சம் உப்பலாக இருக்கும் பட்சத்துல அவங்க டேரக்டா பிசினஸ் பண்ணிடலாம். அதை நிறைய விதமான ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் என்பது வந்துடும். இல்ல அந்த இடத்துல நிறைய இது போல் நீட்டு கோடுகள் இருந்தாலும் இதெல்லாம் வந்து பிசினஸ் லைன்ஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சில நேரத்துல இது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு மேற்பட்ட எத்தனை கோடுகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏகம் பெற்ற ஒரு கை அமைப்பு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆரோக்கிய ரேகன்னு ஒரு ரேகை சொல்லுவாங்க. இப்ப நீட்டா தெளிவா போவோம். விதி ரேகையில இருந்து இந்த ஆரோக்கிய ரேகை நீட்டா போய் இந்த புதன் மேட்டை நோக்கி போச்சுன்னா அவங்க பிசினஸ் டைரக்டா பண்ணிடலாம். அந்த பிசினஸ் செய்வதற்கான அனைத்து அம்சங்களும் பொருந்திய ஒரு கையமைப்புன்றதுனால அதுல வந்து எந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும் அதையும் மீறி ஒரு ஒர்க் பண்ணி பிசினஸ் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மைகள் வரும். இப்படி போய் சில நேரத்தில் நாலு ரேகை ரெண்டா மூணா பிரியும் இந்த இடத்துல. அப்ப 2-3 பிசினஸ் அவங்க பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். ஒரே டைம்ல 2-3 பிசினஸ் அவங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். அதனால இந்த இடத்துல வெட்டோ துண்டோ தீவுகளோ இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? பொதுவாகவே ஒருவரின் கையில வந்து பாத்தீங்கன்னா குருமேடு நல்லா உப்பலாக இருந்துச்சுன்னு வச்சுங்க. உப்பலாக இருந்து அதிர்ஷ்டமான குறிகள்லாம் அந்த இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. அதிர்ஷ்ட குறிகள்னா கிராஸ் சிம்பிள், இதே போல வந்து ஃபிஷ் சிம்பிள், இல்ல இது போல வேல் சிம்பிள், இல்ல இது போல தாமரை இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள், இல்ல சக்கரம் போல ஒரு சிம்பிள் இருக்கும். இது போல விஷயங்கள்லாம் இருக்கு. இது போல சொஸ்டிக் சிம்பிள், இது வந்து சொஸ்டிக் சிம்பிள், இது நிறைய விஷயங்கள். இது போல அதிர்ஷ்டமான குறிகள்லாம் இல்ல நீட்டு கோடு இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு கௌரவம் பார்க்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஒருத்தவங்க கீழே இருந்து அவங்க பணி செய்யக்கூடிய தன்மைகள் வந்து இருக்காது. அவங்க வந்து ஒரு பிசினஸ்ல முக்கியமான ஒரு முதலாளியா இருக்கக்கூடிய தன்மைகள் தான் கொடுக்கும் அவங்களுக்கு. அந்த குரு மேடம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெயர் போட அவங்க வந்து விருப்பப்படுவாங்க. பெயர் புகழோட ஒரு கௌரவத்தை அவங்க விரும்புவாங்க அவங்க. அப்ப ஒருத்தவங்க சொல்லி அவங்க நடக்கக்கூடிய தன்மைகள் என்பது இருக்காது.